Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number thirteen by N I R F.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தருவதற்காக இணைகிறார் செய்தியாளர் சிவராமன். வணக்கம் சிவராமன், அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் எத்தனை மாவட்ட செயலாளர்கள் கலந்து கொண்டார்கள்? நாளை எத்தனை பேர் கலந்து கொள்ள இருக்கிறார்கள்? விவரம்.
வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகி வரக்கூடிய நிலையில் திராவிட கட்சிகள் தற்பொழுது தயாராகி வருகிறது. aiadmக மற்றும் திமுக உள்ளிட்ட இரண்டு கட்சிகளுமே இந்த தேர்தலுக்கு தற்பொழுது தயாராகி வருகின்றன. குறிப்பாக திமுக சார்பிலும் தற்பொழுது ஒன் டு ஒன் அந்த நிகழ்ச்சியானது நடத்தப்பட்டு வருகிறது. இதில் நிர்வாகிகளுடன் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேரடியாகவே அவர்களை சந்தித்து அந்தந்த தொகுதிகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மற்றும் குறைகளை கேட்டறிந்து வருகிறார். இது இது சார்பாக அவர்கள் வந்து பார்த்தோமேனால் தொண்டர்களுடன் பேசும் பொழுது அது தொடர்பான முடிவுகளை எடுக்க முடியும் என்றும் தற்பொழுது தெரிய வருகிறது. இந்த நிலையில் aiadmக சார்பிலும் இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டமானது இன்றைய தினம் துவங்கி இருக்கிறது. இதில் அரியலூர், பெரம்பலூர் மற்றும் ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் சார்பாக இன்று காலை இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற்றது. இன்று மதியம் மூன்று முப்பது மணி அளவில் பார்த்தோமேனால் மற்ற மாவட்டங்களான அந்த கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களான மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் இன்று மாலை நடைபெற இருக்கிறது. இதற்கு பிறகு நாளையும் வந்து பார்த்தோமேனால் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் துவங்கி நடைபெற இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. நாளை காலை டெல்டா மாவட்டங்களுக்கான அந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறும். அதற்கு பின்பு நாளை மாலை பார்த்தோமேனால் சென்னை மண்டலத்திற்குட்பட்ட சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களுக்கான அந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற இருக்கிறது. இதில் பார்த்தோமேனால் பூத் கமிட்டிகளை மேம்படுத்துவது, அதாவது பூத் கமிட்டி இல்லாத இடங்களில் உடனடியாக பூத் கமிட்டிகள் அமைப்பது உள்ளிட்டவை குறித்து இந்த ஆலோசனையை மேற்கொள்ளப்பட இருக்கிறது. அதே போன்று சமூக வலைதளங்களில் நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த அவதூறுகளுக்கு உடனடி பதிலடியை நிர்வாகிகள் தர வேண்டும் என்றும் தற்பொழுது சொல்லப்பட்டிருக்கிறது. தேர்தலுக்கு தயாராகக்கூடிய வகையில் எந்த ஒரு கூட்டணி குறித்தோ அல்லது ஏதோ ஒரு பாஜக குறித்தோ எந்த ஒரு கருத்துக்களையும் வெளிப்படையாக தெரிவிக்கக்கூடாது எனவும் தற்பொழுது எதிர்க்கட்சி தலைவரும் அஇஅதிமுகவின் பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாவட்ட செயலாளர்களுக்கும் அதே போன்று நிர்வாகிகளுக்கும் இந்த உத்தரவினை தற்பொழுது அவர் பிறப்பித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. மற்ற விஷயங்கள் குறித்தும் இதில் ஒரு விரிவான ஆலோசனையும் மேற்கொள்ளப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இரண்டு தினங்களுக்கு முன்பு முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற்றது. இதில் அதிமுக வந்து பார்த்தோமேனால் கலந்து கொண்டது. இதில் அண்ணா மற்றும் பெரியார் குறித்து வந்து பார்த்தோமேனால் வீடியோவானது விமர்சித்து வந்து ஒளிபரப்பப்பட்ட நிலையில் அது அதை எப்படி வந்து பொதுத்தளங்களிலும் அல்லது ஊடகங்களிலும் வந்து வந்து நேர்த்தியாக கையாள வேண்டும் என்பது குறித்தும் இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் வந்து எதிர்க்கட்சி தலைவர் தற்பொழுது விரிவான ஒரு விளக்கத்தினை அளித்திருக்கிறார். அதே போன்று பொதுத்தளங்களில் பாஜக குறித்தோ அல்லது கூட்டணி குறித்தோ எந்த ஒரு கருத்துக்களையும் தெரிவிக்க வேண்டாம், கூட்டணிக்குள் சலசலப்புகளை உண்டு பண்ண வேண்டாம் என்றும் தற்பொழுது அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த மாவட்ட செயலாளர் கூட்டம் என்பது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கூட்டமாக பார்க்கப்படுகிறது. திமுக மற்றும் அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் பார்த்தோமேனால் தேர்தலுக்கு இன்னும் ஒரு எட்டு மாத காலமே இருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுதே தேர்தலுக்கான அந்த பணிகளை தற்பொழுது துவங்கியிருப்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு அம்சமாக பார்க்கப்படுகிறது. மற்ற கட்சிகள், அதாவது தேமுதிக மற்றும் பாமக உள்ளிட்ட கட்சிகளை கூட்டணிக்குள் கொண்டு வரக்கூடிய அந்த பணிகளையும் தற்பொழுது எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் துவங்கியிருக்கக்கூடிய சூழலில் மாவட்ட செயலாளர்கள் அது குறித்து கவலைப்படாமல் தொடர்ந்து களப்பணியாற்ற வேண்டும் என்றும் தற்பொழுது அவர் சொல்லியிருக்கிறார்.
சிவராமன், குறிப்பா நீங்க குறிப்பிட்டது போலவே முருகர் மாநாட்டில் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் கலந்து கொண்டது சர்ச்சையான நிலையில் பாஜகவுக்கு எதிராக தீர்மானம் ஏதும் நிறைவேற்றப்படுமா? அது தொடர்பான விவரங்கள் என்ன?
அதாவது முருக பக்தர்கள் மாநாடு இரண்டு தினங்களுக்கு முன்பு நடைபெற்றது. இதில் பார்த்தோமேனால் அறிஞர் அண்ணா அவர்களையும் தந்தை பெரியார் அவர்களையும் விமர்சித்து ஒரு வீடியோ பதிவானது ஒளிபரப்பப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இதைத் தொடர்ந்து தற்பொழுது ஆர் பி உதயகுமார் மற்றும் எஸ் பி வேலுமணி உள்ளிட்டோர்கள் வந்து ஒரு விளக்கமான ஒரு அறிக்கையினையும் அதே போன்று செய்தியாளர் சந்திப்பையும் நடத்தி பதிலளித்து விட்டனர். இதை மேற்கொண்டு இதை பெரிதுபடுத்த வேண்டாம், இதை இப்படியே விட்டுவிடலாம் என்றும் தற்பொழுது சொல்லப்பட்டிருக்கிறது. இதனால் பாஜகவை வந்து பார்த்தோமேனால் எதிர்த்தோ அல்லது விமர்சித்தோ எந்த ஒரு தீர்மானமும் இந்த கூட்டத்தில் நிறைவேற்றப்படாது என்றும் தற்பொழுது தெரிய வருகிறது. ஆனாலுமே கூட அவர்களுடைய வருத்தத்தையும் எதிர்ப்பையும் வந்து பார்த்தோமேனால் பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் மற்றும் தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்ட நிர்வாகிகளிடம் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். வரக்கூடிய காலங்களில் இது போன்ற ஒரு கூட்டம் நடைபெறும் பொழுது கூட்டணி தர்மத்தை மீறி இது போன்ற ஒரு வீடியோ பதிவுகளையோ அல்லது பொதுவெளியில் கருத்துக்களையோ தெரிவிக்க வேண்டாம் என பாஜகவிடம் தற்பொழுது அதிமுக சார்பில் தெரிவிக்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இன்று நடைபெற கூட்டத்தில் எந்த ஒரு தீர்மானமும் நிறைவேற்றப்படாது என்றுதான் தற்பொழுது அங்கிருக்கக்கூடிய செய்திகள் நமக்கு தெரிய வருகின்றன.
அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி சிவராமன்.